ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
வணக்கம். செய்திச் சுருக்கம். ஆட்சியை பறிகொடுத்த ஆம் ஆத்மி முதல்வர் அதிஷி ராஜினாமா. டெல்லி சட்டசபை தேர்தல் கடந்த 5ஆம் தேதி ஒரே கட்டமாக நடந்தது. நேற்று ஓட்டுகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டது. மொத்தமுள்ள 70 தொகுதிகளில் பாஜ 48 தொகுதிகளிலும் ஆம் ஆத்மி 22 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றது. காங்கிரஸ் கட்சி ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை. ஆம் ஆத்மி கட்சியின் முக்கிய தலைவர்களான அரவிந்த் கெஜ்ரிவால், மணீஷ் சிசோடியா உள்ளிட்டவர்கள் தோல்வியை சந்தித்தனர். 27 ஆண்டுகளுக்கு பிறகு டெல்லியில் பாஜ வெற்றி கொடி நாட்டியுள்ளது. தேர்தலில் தோல்வியடைந்ததை அடுத்து முதல்வர் அதிஷி இன்று காலை 11:15 மணியளவில் டெல்லி துணைநிலை கவர்னர் VK சக்சேனாவை சந்தித்தார். அப்போது அவர் தனது ராஜினாமா கடிதத்தை கவர்னரிடம் கொடுத்தார். பதவி விலகலை கவர்னர் சக்சேனா ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து டெல்லியின் 7வது சட்டசபையை கலைத்து கவர்னர் சக்சேனா உத்தரவிட்டுள்ளார். டெல்லியின் அடுத்த முதல்வர் யார் என்பது குறித்து மத்திய அமைச்சர் அமித்ஷா ஆலோசனை மேற்கொண்டுள்ளார். தேர்தல் வாக்குறுதிகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட தயாரா? அண்ணாமலை கேள்வி. தமிழக பாஜ தலைவர் அண்ணாமலை வெளியிட்ட அறிக்கை. 12,110 கோடி ரூபாய் பயிர்க்கடன் முழுமையாக தள்ளுபடி செய்யப்படவில்லை என்ற உண்மை அம்பலமானதும் அம்புலி மாமா கதைகளை சொல்லி வருகிறார் அமைச்சர் பெரிய கருப்பன். ஆட்சிக்கு வரவேண்டும் என்பதற்காக பல பொய்களை கூறி மக்களை ஏமாற்றிவிட்டு ஆட்சிக்கு வந்த பின்னர் கண் துடைப்புக்காக சிறிய அளவில் கடன்களை தள்ளுபடி செய்தனர். அதனை பல கோடி செலவில் விளம்பரம் செய்யும் விளம்பர மாடல் ஆட்சியால் இதுவரை நிறைவேற்றிய தேர்தல் வாக்குறுதிகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட முடியுமா? கூட்டுறவுத்துறை அமைச்சர் தனது துறையோடு நிறுத்தியிருக்கலாம். பேரிடர் மேலாண்மை துறைக்கு சென்றுவிட்டார். ஒரு வகையில் அதுவும் நல்லதுதான். மத்திய அரசு பேரிடர் மேலாண்மை நிதியை ஒதுக்கவில்லை என்று தங்கள் கையாலாகாத தனத்துக்கு மத்திய அரசை குறை கூறி தனது அறிக்கையை நிறைவு செய்திருக்கிறார் அமைச்சர் பெரிய கருப்பன். திமுக ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள் ஆகின்றன. கடந்த 10 ஆண்டுகளில் சென்னையின் பெரும்பாலான எம்எல்ஏக்கள் திமுகவை சேர்ந்தவர்கள்தான். என்ன செய்திருக்கிறீர்கள் சென்னைக்கு? மழை நாட்களில் மட்டும் நாடகமாடுவதை விட்டுவிட்டு நிரந்தரமான தீர்வு காண நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்களா? மழைநீர் வடிகால் என்ற பெயரில் ஆளுக்கொரு கதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் அமைச்சர்களும் முதல்வரும் மேயரும். மழை வந்த 2ஆம் நாளே குத்துமதிப்பாக இத்தனை ஆயிரம் கோடி நிவாரண நிதி வேண்டும் என்று கேட்பது உங்கள் அரசியல் நாடகத்திற்காகத்தான் என்பதை மக்கள் அறிவார்கள். எல்லாவற்றுக்கும் மேல் தமிழக மக்களால் பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பப்பட்ட திமுக எம்பிக்கள் தங்கள் தொகுதி வளர்ச்சிக்காக எதுவும் கேட்டிருக்கிறார்களா?
கேன்டீன் செல்வதற்காகவே டில்லி வரை செல்கிறார்கள் என்று பொதுமக்கள் கேலி செய்யும் அளவில்தான் அவர்கள் செயல்பாடு இருக்கிறது. அமைச்சர் பெரிய கருப்பனுக்கு நான் பணிவன்புடன் கூறிக்கொள்வதெல்லாம், உங்கள் துறையிலேயே இன்னும் பல கேள்விகள் இருக்கின்றன. நீங்கள் நள்ளிரவில் பதிலளித்தாலும் நண்பகலில் பதிலளித்தாலும் உண்மையான பதில் வரும் வரை கேள்விகள் தொடரும். இது ஒவ்வொரு துறை அமைச்சருக்கும் பொருந்தும். அதற்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள் என அண்ணாமலை கூறியுள்ளார். நாதாகா ஒரு பொழுதுபோக்கு மன்றம், அமைச்சர் துரைமுருகன் கிண்டல். டெபாசிட் போனது, பணம் பறி போனது குறித்து நாம் தமிழர் கட்சியினர் கவலைப்பட மாட்டார்கள். அது ஒரு பொழுதுபோக்கு மன்றம் என அமைச்சர் துரைமுருகன் சொன்னார்.
பக்கம் இருக்கிறார்கள் என்பதை உணர்த்துகிறது. எங்கள் ஆட்சியை மக்கள் விரும்புகிறார்கள் என்று பொருள்.
அதே சமயம் டெல்லியில நடந்து முடிஞ்ச தேர்தலில் 27 ஆண்டுகளுக்கு பிறகு திரும்பவும் பாஜக அங்க வந்திருக்கு சார். ஸோ அந்த மத்தியில நடந்த அந்த தேர்தலோட ரிசல்ட்டை எப்படி ஒப்பிட்டு பாக்குறது சார் இந்தியாவோட?
வெதர் ஊருக்கு ஒரு ஒரு மாதிரியாக மாறும். சில ஊரில் குளிர் இருக்கும், சில ஊரில் இருக்கும். அதனால அரசியல் தட்பவெட்ப நிலைமைக்கு ஏற்ப அங்கே அரசியல் நடக்கலாம்.
ஏன்னா குறிப்பா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தாமரை மலராதுன்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்தாலும் இன்னைக்கு மோடி இந்த வெற்றிக்கு பிறகு என்ன சொல்லியிருக்காரு? தாமரை மலராத இடங்களே இந்தியாவுல கிடையாது, மலராத இடங்களே இந்தியாவில் கிடையாதுன்னு ஒரு சொல்லியிருக்காரு இந்த வெற்றிக்கு பிறகு.
தாமரை எல்லா ஊர்லேயும் மலரலாம். நான் இல்லைன்னு ஒரு மலர் செய்யலாமோ என்னமோ தெரியாது. தமிழகத்தில் தாமரையை மலர வைக்க மோடியாலும் முடியாது, அந்த கூட்டத்தாலும் முடியாது.
இன்னைக்கு இந்த நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் டெபாசிட், நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் டெபாசிட் இழந்திருக்கிறாங்க. ஏன்னா சமீப நாட்களா பெரியாரை பத்தி பேசிட்டு வந்தாங்க. பெரியார் மண்ணில் தான் அந்த தேர்தலே நடந்து முடிஞ்சிருக்குது. ஸோ இதன் மூலமா என்ன தெரியும்?
அவங்க அவ்வளோ பணம் போயிடுச்சுன்னா கவலைப்பட மாட்டாங்க. அதை பற்றியெல்லாம் கவலைப்படுறது கிடையாது. டெபாசிட்டு போகுது வருது அதெல்லாம் எதை பற்றி கவலைப்படாத. அவங்க ஒரு பொழுதுபோக்கு பண்ணுறோம்.
தமிழகத்தில் யாருக்கும் பாதுகாப்பு இல்லை, EPS குற்றச்சாட்டு. அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி வெளியிட்ட அறிக்கை. திராவிட என்ற சொல்லுக்கே குந்தகம் விளைவிக்கும் வகையில் திராவிட மாடல் என்ற பெயரில் ஒரு காட்டாட்சியை பொம்மை முதல்வர் ஸ்டாலின் நடத்தி வருவது தமிழக மக்களை கொதிப்படைய வைத்துள்ளது. ஆட்சியாளர்களின் அலட்சியத்தால் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களோடு கொலை, கொள்ளை போன்ற கொடுஞ்செயல்களும் வரிசை கட்டி நிற்கின்றன. இதை ஊடக பேட்டியில் காவல்துறை அதிகாரியே ஒத்துக்கொள்வது தமிழக காவல்துறை ஆளுங்கட்சியின் ஏவல் துறையாக மாறியுள்ளதையே காட்டுகிறது. பெண் குழந்தைகள் முதல் வயது முதிர்ந்த பெண்கள் வரை உயர் பதவியில் உள்ள பெண் காவல் அதிகாரி உள்ளிட்ட யாருக்கும் பாதுகாப்பில்லாத மாநிலமாக தமிழகம் மாறிவிட்டது. இதனை கட்டுப்படுத்த முடியாமல் தடுமாறுகிறது முதல்வர் கைகளில் உள்ள காவல்துறை. அந்த காலத்தில் மன்னன் நகர்வலம் போவது போல ஸ்டாலின் தமிழகம் முழுவதும் நகர்வலம் போக ஆரம்பித்துள்ளார். நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் மாடல் ஆட்சியில் விவசாயிகள், வியாபாரிகள் என கொதிப்படைந்துள்ள அனைத்து தரப்பு மக்களும் 2026 சட்டசபை தேர்தலில் இந்த காட்டாட்சி தர்பாரை வீழ்த்த உறுதி பூண்டுள்ளனர். இனியாவது சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளை இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் என்றும் பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார்.
கருணாநிதி பட்டா கொடுத்தார், ஸ்டாலின் இப்போ பிடுங்குறார், நாங்க சாகணுமா? சிதம்பரம் பரமேஸ்வரன் நல்லூரில் கட்டுமான தொழிலாளர்கள் குடியிருப்பு உள்ளது. 67 குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். 20 ஆண்டுகளுக்கு முன் இங்கு குடிசை வீடுகளே இருந்தது. கருணாநிதி ஆட்சியில் பட்டா வழங்கப்பட்டது. அரசு நிதியில் தொகுப்பு வீடுகள் கட்டித்தரப்பட்டது. இங்குள்ள மக்கள் கட்டுமானம் மற்றும் கூலி வேலைகளுக்கு செல்கின்றனர். 20 ஆண்டுகளுக்கு மேலாக பட்டா நிலத்தில் வசித்து வரும் நிலையில் திடீரென வருவாய்த்துறையினர் அதனை நீர்நிலை புறம்போக்கு நிலம் என கூறியுள்ளனர். உடனே வீடுகளை காலி செய்ய வேண்டும் என நோட்டீஸ் கொடுத்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் 60க்கும் மேற்பட்டோர் இரவோடு இரவாக சிதம்பரம் சப் கலெக்டர் அலுவலகம் முன் குவிந்தனர். தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அங்கு வந்த போலீசார் அவர்களை சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தனர்.
நான் ஒரு 20 வருஷ காலமாக அங்கே எங்களோட உழைப்பை போட்டு வீடு கட்டியிருக்கோம். எங்கள் மாமனார் மாமியார்லாம் அங்கே இருந்திருக்காங்க. அங்கே வீடு கட்டி 25 வருஷம் உழைப்பை போட்டு நாங்கள் இப்போ வீடு கட்டி வச்சுருக்கோம். இப்போ வந்து டிஎஸ் பேட்டையில் உங்களுக்கு 2 சென்ட் நாங்கள் இடம் கொடுக்குறோம் அப்படின்னு இன்னைக்கு சாயந்தரம் வந்து விவோ எங்கள் கையில் அந்த சீட்டை கொடுத்து இதை வாங்கிக்கிங்க, 2 சென்ட் டிஎஸ் பேட்டையில் இடம் கொடுக்குறோம், இந்த வீடை இடிக்க போகிறோன்னு சொல்கிறாரு. என்னோட உழைப்பு என்னங்க ஆகுறது? எங்களோட உழைப்பு, எங்கள் 25 வருஷம் உழைப்பு, 40 வருஷம் உழைப்பு என்ன பண்ணுறது? நாங்கள் எந்த கவர்மெண்ட் வேலையில் உள்ளவங்களோ பட்டதாரியோ கிடையாது. நாங்கள் சாதாரண மக்கள், படிப்பறிவு இல்லாதவங்க, 10ஆம் கிளாஸ் 12ஆம் கிளாஸ்க்கு மேலே படிக்காதவங்க. எங்கள் தெருவில் உள்ளவங்க எல்லாருமே அப்படி தான். தினக்கூலிக்கு போய் வீட்டு வேலை செஞ்சு இந்த மாதிரி தான் நாங்கள் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கோம். அதை மாதிரி உள்ள நாங்கள் கடனை வாங்கி குழுவை வாங்கி அதை வாங்கி இன்னைக்கு லட்சக்கணக்கில் போட்டு வீடை கட்டி வச்சிருக்கோம். இன்னைக்கு வந்து அந்த தரையை கொடுக்குறோம், நீங்கள் போயிடுங்க, டிஎஸ் பேட்டையில் உங்களுக்கு இடம் கொடுக்குறோம், நீங்கள் போயிடுங்கன்னு சொல்கிறாங்க.
இது அரசாங்கம் உங்களுக்கு கொடுத்த இடமா?
அரசாங்கம் தான் ஐயா கொடுத்தது. அரசாங்கம் கொடுத்ததுன்னு தான் நாங்கள் எங்கள் உழைப்பை போட்டு கடனை வாங்கி வீடை கொட்டினோம். கலைஞர் ஐயா கொடுத்தாங்க. கலெக்டரே வந்து பார்த்துட்டு தான் கொடுத்தாங்க. பாட்டையா இருந்ததை நத்தமா மாத்தி பட்டா கொடுத்ததுன்னு சொன்னாங்க. கலெக்டரே நேரடியா வந்து தான் பார்த்தாங்க. 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தாங்க. அன்னைக்கு இருந்த கலெக்டர்னா லஞ்சமா வாங்கிட்டு கொடுத்தாங்க, இன்னைக்கு வந்து லஞ்சம் வாங்கிட்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. லஞ்சம் வாங்கின அதிகாரிங்க இன்னைக்கு சொல்றாங்க லஞ்சம் வாங்கிட்டு கொடுத்தாங்கன்னு. அன்னைக்கு இருந்தவங்க கண்டிப்பா லஞ்சம் வாங்கல ஐயா. ஏழ்மையோட மக்களோட ஏழ்மை நிலையை பார்த்து தான் அன்னைக்கு கொடுத்தாங்க. அதை வாங்கி தான் இன்னைக்கு 40 வருஷம் உழைப்பை போட்டு அங்க மக்கள் செருக செருக வீடு கட்டி வச்சிருக்காங்க. இன்னைக்கு திடீர்னு இல்ல நீங்க போயிடுங்க, டிஎஸ் பேட்டையில போய் நாங்க வீடு கட்ட முடியுமா ஐயா? அங்க எங்க பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியுமா? எங்க வயசுக்கு அந்த பிள்ளைங்களை நாங்க போய் அந்த காட்டுல வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? கரண்ட் இழுக்க முடியுமா? இன்னைக்கு இபி சர்வீஸ் போனா எவ்வளோங்க ஐயா? குடிநீர் எவ்வளோங்க ஐயா? சிமெண்ட் கல் இதெல்லாம் என்னங்க ஐயா வருது? திடீர்னு எங்களை போய் அங்க போய் வீடு கட்டிட்டு இருங்க, நான் அங்கேயும் கட்டுவோம், அங்கேயும் ஒரு 25 வருஷம் கழிச்சு வந்து இடிப்பாங்களா? கேட்க நாதி இல்லைன்னா இந்த அரசாங்கம் இப்படிதான் செய்யுமா? யாரையும் எதிர்த்து போராடுற அளவுக்கு எங்களுக்கு தன்மை இல்லை, சக்தியும் இல்லை. அந்த அரசாங்கம் என்ன செய்தோ அதை ஏத்துக்கிட்டு நாங்க போதான் போறோம், இல்லைன்னா சாவதான் போறோம், வேற வழி இல்லை. இதுதான் அரசாங்கமா? இதுதான் குடியரசு நாடா?
ஜனநாயக நாடா சொல்லுங்க? தெரியல, படிப்பறிவு இல்லை, அதனாலதான் பெணாத்துறோம். அதனாலதான் எதுவுமே இல்லாம காசை போட்டு இன்னைக்கு வீட்டில் வச்சுக்கிட்டு இன்னைக்கு என்ன செய்யறதுன்னு பிள்ளைங்களுக்கும் நல்ல படிப்பு கொடுக்காம வாங்குற சம்பளத்தை போட்டு போட்டு வீட்டை கட்டிட்டு இன்னைக்கு இந்த நிலைமையில வந்து நிக்கிறோம். இத்தனை வருஷமா இது தப்புன்னு தெரியலையா இந்த அதிகாரிங்களுக்கு? இப்பதான் தெரிஞ்சிருக்கா? ஒரே வார்த்தையில விவோ வந்து சொல்றாரு, நான் கொடுத்ததெல்லாம் தப்பு தப்புன்னு ரத்து பண்ணிட்டாங்கம்மா, இந்தாங்க 2 சென்ட் உங்களுக்கு இடம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு 25 வருஷத்துக்கு அப்புறம் தான், செங்குட்டுவன் சொன்னதுக்கு அப்புறம் தான் அவருக்கு தப்புன்னு தெரிஞ்சிருக்கா?
எங்களுக்கு 98ல் பட்டா கொடுத்தாங்க ஐயா. கலைஞர் பீரியடில் எங்களுக்கு பட்டா கொடுத்தாங்க. அதை வந்து நாங்கள் கூரை வீடாக எங்களுக்கு எல்லாருக்கும் இருந்தது. கூரை வீடாக இருந்ததை ஒரு 4 வருஷம், ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 4 வீடு வந்து எரிஞ்சிடுச்சு. எரிஞ்சதும் இது எல்லாமே தொகுப்பு வீடு நாங்கள் தரோம் அப்படின்னு கவர்மெண்ட்டு கொடுத்து, நாங்கள் வேணாங்கும் போதே எங்களுக்கு கொடுத்து இதை நீங்கள் கட்டுங்க அப்படின்னு ஒரு வீடாக இருந்தது, 3 வீடாக இருந்தது, 10 வீடாக இருந்தது, 5 வீடாக ஆச்சு. வீடு நாங்கள் கட்டி அவங்க தொகுப்பு வீடு கொடுத்ததும் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து வச்ச காசை நாங்கள் அதை கட்டி அது கலைஞர் ஐயா திரும்ப வந்து எங்களுக்கு இப்போ பட்டா கொடுத்தாங்க ஐயா. அந்த பட்டாவும் இது செல்லாது அப்படின்னு சொல்லி நீங்கள் காலி பண்ணுங்க, இந்த இடத்துல நீங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க ஐயா. நாங்கள் எங்கே போகிறது, என்ன செய்யறதுன்னு எங்களுக்கு எதுவுமே தெரியல. எங்களுக்கு வாழ்வாதாரம் எதுவுமே இல்லை. எங்கள் வீட்டுக்காரவங்க எல்லாருமே கொத்தனார் வேலை, வீட்டு வேலைக்கு போகிறவங்க தான். நாங்கள் பொம்பளை பிள்ளைங்கன்னா வச்சுருக்கோம். அந்த பிள்ளைங்கள்லாம் இட்டுக்கிட்டு இப்போ வேறு இடம் தரோம் அப்படின்னு சொல்லி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எதுவுமே இல்லை, நீங்கள் காலி பண்ணுங்கன்னு இந்த டைமில் வந்து எங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்து காலி பண்ணுன்னு சொல்லுங்க ஐயா. நாங்கள் என்ன ஐயா பண்ணுறது? அந்த பட்டாவை போய் படித்து பார்த்தா அதில் கூரை வீடு தான் எல்லா வீடும் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு எல்லாருக்குமே மாடி வீடு தான்.
12 மாணவிகளுக்கு நடந்த அநியாயம். பழங்குடியின பள்ளி ஆசிரியர் லீலை. சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் பழங்குடியின மாணவ மாணவிகள் படிக்கும் ஏகலைவா உண்டு உறைவிட பள்ளி உள்ளது. இங்கு 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பாடம் சொல்லித்தரப்படுகிறது. சேலம் தும்பல் நொய்யமலை பகுதியைச் சேர்ந்த இளைய கண்ணு 2019 முதல் இங்கு தற்காலிகமாக அறிவியல் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இவர் பல ஆண்டுகளாக மாணவிகளிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டு வந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து பல முறை இவர் மீது பழங்குடியினர் நலத்துறைக்கு புகார்கள் அனுப்பப்பட்டுள்ளது. ஆனால் இவருக்கு மலைவாழ் மக்கள் சங்கத்தின் செல்வாக்கு இருந்ததால் அதிகாரிகள் இவரை கண்டித்து மட்டும் அனுப்பி வைத்துள்ளனர். கடந்த 5ஆம் தேதி சேலம் குழந்தைகள் நல அலுவலர்கள் பள்ளியில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தினர். மாணவியரிடம் உங்களுக்கு பாலியல் சீண்டல் ஏதாவது இருந்தால் எங்களிடம் தெரிவிக்கலாம், உங்களது பெயர் வெளியில் வராமல் நாங்கள் பாதுகாப்போம் என்று கூறினர். அப்போது 12 மாணவிகள் ஆசிரியர் இளைய கண்ணுவின் பாலியல் சீண்டல் குறித்து புகார் தெரிவித்தனர். இதனையடுத்து அவரை அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்தனர். பள்ளி மாணவி ஒருவர் சேலம் கொண்டலாம்பட்டி மகளிர் போலீஸ் ஸ்டேஷனில் புகார் அளித்தார். விசாரணையில் இளைய கண்ணு மீதான குற்றச்சாட்டு உறுதியானது. இதனை அறிந்த அவர் தலைமறைவானார். செல்போன் சிக்னலை வைத்து தேடப்பட்டார். சென்னையில் பதுங்கியிருப்பது தெரியவந்தது. அங்கு சென்ற சேலம் போலீசார் இளைய கண்ணுவை கைது செய்து ஏற்காடு அழைத்து வந்து சிறையில் அடைத்தனர்.
மீனவர்கள் வலையில் சிக்கிய 300 கிலோ எடை கோலா மீன். சென்னை காசிமேடு துறைமுகத்திலிருந்து மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றுவிட்டு இன்று அதிகாலை கரை திரும்பினர். பெரிய மற்றும் சிறிய வகை மீன்களின் வரத்து அதிகமாக இருந்தது. மீன் வாங்குவதற்காக காலையிலேயே ஏராளமான மீன் பிரியர்கள் துறைமுகத்தில் குவிந்தனர். பின்னர் தங்களுக்கு தேவையான மீன்களை போட்டி போட்டுக்கொண்டு வாங்கிச் சென்றனர். வஞ்சிரம் கிலோ 700 ரூபாய்க்கும், கொடுவா 600, ஷீலா 500, சங்கரா 400, இறால் நண்டு 300, நெத்திலி 200 ரூபாய்க்கும் விற்பனையானது. சுந்தரமூர்த்தி என்பவரது படகில் 6 பேர் மீன்பிடிக்க சென்றனர். அவர்கள் வீசிய வலையில் மருத்துவ குணம் படைத்த 15க்கும் மேற்பட்ட கோலா மீன்கள் சிக்கின. ஒரு மீனின் எடை 300 கிலோவுக்கும் மேல் இருக்கும். இந்த மீன்களை மொத்த விற்பனையாளர்கள் ஏற்றுமதி செய்வதற்காக வாங்கிச் சென்றனர். கோலா மீன்களை பார்த்ததும் மீன் வாங்க வந்தவர்கள் பிரமிப்புடன் வேடிக்கை பார்த்தனர். புரோட்டீன் சத்துக்கள் நிறைந்த கோலா மீன்கள் வெளிநாடுகளுக்கு மட்டுமே ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. 300 கிலோ எடை கொண்ட ஒரு கோலா மீனை 60,000 ரூபாய்க்கு ஏற்றுமதியாளர்கள் வாங்கிச் செல்வதாக மீனவர்கள் தெரிவித்தனர். பயிற்சியின் போது மீண்டும் விபத்தில் சிக்கினார் அஜித். நடிகர் அஜித் சமீபத்தில் துபாயில் நடந்த துபாய் 24H series car பந்தயத்தில் கலந்து கொண்டார். இதற்கான பயிற்சியில் ஈடுபட்ட அஜித்தின் கார் விபத்தில் சிக்கியது. இருப்பினும் அந்த தொடரில் நடிகர் அஜித்தின் அணி போர்ஷே 992 பிரிவில் 3வது இடத்தை பிடித்து அசத்தியது. அதைத் தொடர்ந்து அஜித் அடுத்ததாக போர்ச்சுகல் ரேஸுக்கு தயாராகி வருகிறார். இதற்கான பயிற்சியில் ஈடுபட்டிருந்த போது இரண்டாவது முறையாக அவரது கார் விபத்தில் சிக்கியது. எனினும் உயிருக்கு ஆபத்து எதுவும் ஏற்படாமல் அதிர்ஷ்டவசமாக தப்பினார். குழுவினர் அவரை உடனடியாக மீட்டனர். கார் மட்டுமே சேதமடைந்தது. எனது ரசிகர்களுக்கு மட்டுமின்றி நான் என்ன செய்கிறேன் என்பதை அறிய விரும்பும் அனைவருக்கும் எனது நன்றி. இன்றைய பயிற்சியின் போது கூட எனது கார் விபத்துக்குள்ளானது. விபத்துக்குள்ளான காரை மெக்கானிக் குழுவினர் சரி செய்துவிட்டனர் என நடிகர் அஜித் கூறினார். மீண்டும் பெருமையை நிலைநாட்டுவோம் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது என்றும் சொன்னார்.